ஆ எத்தனை மணிண்ணே?
பன்னெண்டு வண்டி பூட்டுங்க, விறுவிறுன்னு பூட்டுங்க.
சரி
போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. என்ன அப்படி வருது?
ஏய்
ஏ அப்பா போயா, என்னையா துறமாணிக்கு எந்த போடு போடுறா?
ஏய், இது அப்புறம் முன்னு
ஆ அப்ப போறதுக்க.
அப்புறம்
முதலாவதாக காவனூர், இரண்டாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர், ஆலத்தூர் ஏடிஎஸ் பூட்டி ஐயா. பைய பைய அட்டி குறைச்சு போங்க.
இதை விட்டுருவோமா? இதை விட விடு விடு.
இது அவ்வளோதான் போவேன். அது இருக்காது, நல்லா போவான்.
முதலாவதாக கீழ காவனூர் பெரிய தம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ.
ஆ ஓகே.
யாருக்கு? காவனூரா? பெரிய தம்பி சேர்வையா? முதலாவதாக கீழ காவனூர் பெரிய தம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி துறை. தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் P M S Marakkayar N P M அயனஸ்லாம்.
Slow slow.
நல்லா போயிட்டு தான் கேமரா.
ஏ அப்பே எங்கே போறியா? ஓரமா நில்லுங்க அப்பே. ஏதோ வேற சிந்தனையில போயிட்டு இருக்க.
முதலாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ.
ஸ்லோ ஸ்லோவாக போ.
இரண்டாவதாக Poyyatha Nallur P M S Marakkeyar N P M Ayan Aslam. ஒன்னு ரெண்டு மாடு தனியாக வரும். முதல் மாடு கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை
ஆமா
ம் விடு, அந்த இடம் இருந்தால் விடு, இடம் இருந்தால் விடு.
நினைவாக கே மகாஸ்ரீ அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக
அப்படியே விடு, அப்படியே விடு.
Poyyatha Nallur P M S Marakkeyar N P M Ayan Aslam அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக ஆலத்தூர் மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர்.
பையன் நல்லா வர்றானே.
அது என்ன மையன்
அப்படியா? மீன் அப்படியே இருக்கு.
முதலாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் என்பதாக பிராந்தினி சின்னதர் காளிதுணை பாண்டி.
அவ்வளோதான் போ.
பாடுவா போதானே. தலைவர் லைட்டாக எடுத்துட்டோம். லைட்டாக எடுத்துப்போம் தலைவரை. லைட்டாக எடுத்து போவோம். ஒரே அப்படியே லைட்டாக எடுத்து.
ஆ கூடவா?
இல்லை போவோம் போவோம். அப்படி போயிடும், அப்படி போயிடும். அண்ணன் தம்பி ஓடுறா. போயிரு மாமாடு போயிரு.
முதமாடு கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ அவர்களுடைய மாடு.
ஓடு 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 ஓட்டு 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 ஓட்டு.
ஓட்டு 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 ஓட்டு
முதலாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை பொய்யாத நல்லூர் P M S Marakkayar N P M Ayan Aslam.
அப்படியே இடம் கிடைச்சா மாறி விட்டுரு.
முதமாடு கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ. இரண்டாவதாக Poyyatha Nallur N P M Ayan Aslam P M S Marakkayar. மூன்றாவதாக ஆலத்தூர் ஏடிஆர். போட்டு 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 போட்டு. முதமாடு கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ. இரண்டாவதாக Poyyatha Nallur N P M Ayan Aslam P M S Marakkayar. மூன்றாவதாக தற்பொழுது தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வடக்கு நாட்டாணிக்கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர். நான்காவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர் ஆலத்தூர் ஏடிஎஸ் பூண்டி ஐயா. ஐந்தாவதாக பிராந்தினி சிங்கமுக காளிதுணை ராகவன் பாண்டித்துறை. ஆறாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் பட்டாங்காடு புகழ் குட்டி. பனிரெண்டு வண்டியில ஆறு வண்டி தனியா ஓட்டிக்கிறீங்க. கொடிக்கு ஐநூத்தி ஒண்ணு. முதமாடு கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Poyyatha Nallur N P M Ayan Aslam P M S Marakkayar. மூன்றாவதாக
கொடி கொடி வந்துட போகுது.
யுவராஜ் சூர்யா பிரதர்.
வாழை போகணும்.
தம்பி மாடு வாங்குது.
முதலாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ. இரண்டாவதாக தற்போது Poyyathanallur N P M Ayan Aslam P M S Marakkayar. மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர். நான்காவதாக பஞ்சக்கரை.
விடு விடு. மூணாவது மாடு நல்லா வரிசையில் போகுது.
அருமையான கூட்டம் வர மாட்டேங்குதா?
ஆ ஆ அந்த
ஆமா,
மீண்டும் முதலாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ.
தண்ணி எங்கே போக தண்ணி
ஓரமா நின்னுக்கிறீங்க அக்கா, ஓரமா நின்னுக்கிறீங்க.
ஸ்லோபு ஸ்லோபு.
எல்லாத்துக்குமே பின்னாடியே இறங்கி சுத்த முடியும். நம்ம யாரும்
மதமாடு கீழ காவனூர், இரண்டாவதாக பொய்யாதநல்லூர், மூன்றாவதாக மஞ்சக்கரை ஆலத்தூர்.
மஞ்சக்கரை ஆத்து.
போராட்டம். தற்போது மூன்றாவதாக
மூணாவது தலைவரை கொண்டு முன்னாடி போப்பா.
போட்டு போட்டு இன்னும் போடு கொடி போட்டு.
முன்னாடியா அவன் தான் வாங்க ஓட்டுறான். காலையில வந்தோடனே பெரிய கட்டி
ஸ்லோடா தம்பி, ஸ்லோடா தம்பி, ஸ்லோடா. மாடு நல்லா வாங்க.
கொஞ்சம் தூரம் நல்லா புடிச்சு மாடு குத்திக்காம.
சுற்றி சுற்றி அப்புறம் இடையில போய் நிற்போம். சுற்றிரு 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 சுற்றிரு. அங்கே கொஞ்சம் தூரத்தில் போய் நின்றுக்கோ. ஏ மாடு மாடு. ஏய் ஏ பாரு, ஓடு ஓடு. ஐயே ஐயே, மாடு வாங்குற உள்ள போகுது.
ஏ மாடு வருது, மாடு வருது. போ போ போ. ஒதுங்க கொஞ்சம் புடிச்சிக்க புடிச்சிக்க புடிச்சிக்க. ஏ மாடு மாடு.
வர போயிட்டான்.
மாடு வந்துருச்சு. நம்ம வண்டி மாடு முன்னாடி போயிடும். மாடு வருது ஐத்தாப்புல, மாட்டை அமைச்சிருங்க. மாடு வருது ஐத்தாப்புல.
ஏய் மாட்டை புடியா.
போட்டோம். முதலாவதாக Poyyatha Nallur N P M Ayan Aslam P M R P M S Marakkayar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வடக்கு நாட்டாணிக்கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக
போதும் வேணாம் வேணாம் போதுமாமா, எடுக்க வேணாம்.
மூன்றாவதாக கீழ காவனூர்
வேணாம் வேணாம். கணபதி மாதிரியே வர
அவர்களுடைய மாடு.
போட்டு மாட்டை போட்டு ஆட்சி பண்ணக்கூடாது. போனா ஓட்டா கூட போதும் வச்சுட்டே வருவாங்க.
முதமாடு பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் பிஎம்எஸ் சின்ன மரக்கையர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி செங்கமங்கலம் கேசவன் புலி.
புலியா?
இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதார்.
அவன் இருக்கா கம்ப கம்பம் கம்பம் தேனி கம்பம். இறங்குனாரா ஒரு மைல் தேனி
தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி தில்லாங்காடு பிரகாஷ்.
ஓடிக்கிட்டே இருப்பான் இறங்கி. ஓடிக்கிட்டே ஆனா இறங்க மாட்டான் அவ்வளவு சீக்கிரம்.
மூன்றாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ.
இறங்குனானா வந்துகிட்டே இருக்கும். மாட்டை மட்டும் தான் இறங்கி மாத்திட்டு
தற்பொழுது நான்காவதாக ஆலப்பிறந்தான் பொன்னையா கோனார் நினைவாக பிடாரி அம்மன் முடச்சிக்காடு பதினெட்டாம் படி கருப்ப. போட்டு கார் கார் போட்டு மாடு வந்து போட்டு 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 போட்டு. முதலாவதாக Poyyatha Nallur P M S Marakkayar N P M Ayan Aslam. இரண்டாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர்.
துற துற மூணாவது. ஹோட்டல்ல அஞ்சு போடு.
தற்பொழுது மூன்றாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக கே மகாஸ்ரீ.
அது மண்டைய மண்டே ஆட்டுது.
நான்காவதாக ஆலப்பிறந்தான் பொன்னையா கோனார் நினைவாக பிடாரி அம்மன் முடச்சிக்காடு பதினெட்டாம் படி கருப்பர். ஐந்தாவதாக பிராந்தினி சிங்கமுக காளியம்மன் ராகவன் பாண்டித்துரை. முதமாடு Poyyatha Nallur P M S Marakkayar N P M Ayan Aslam அவர்களுடைய மாடு.
குட்டை ரெண்டும் உண்டா உண்டான்னு வருது பாரு.
இரண்டாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர்.
அதான் ஃபர்ஸ்ட் வருது.
நல்ல ரோடா விட்டு ஓடிடும்.
மூன்றாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக
ரோடு பெரிய ரோடா இருந்தா மாமாட ஓடிடும்.
மகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
நல்லா வருதுடா.
நான்காவதாக ஆலப்பிறந்தான் பொன்னையா கோனார் நினைவாக முடச்சிக்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பிடாரி அம்மன்.
மாடு ஸ்லோவாவே இல்லையே, ஒரே மாதிரியே வருது. பின்னாடி பன்னெண்டாவது சீட்டா அந்த மாதிரி. பன்னெண்டாவது சீட்டா? ஆ, ஒன்னா மூணாவது சீட்டா மதுரை. திறமைதான்பா. மாடு விரந்து கிடந்தா மாத்தி மாத்தி
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா ஓட்டி வருகின்ற சாரதி செங்கமங்கலம் கேசவன் புலி.
அதனால குட்டை ரெண்டு பயப்படுது மாறு. பெரிய ரோடாங்க விட்டுட்டு ஓடிடும்.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி தில்லாங்காடு பிரகாஷ். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி சுடலை வயல் துறை. நான்காவதாக ஆலப்புறந்தான் பொன்னையா கோனார் நினைவாக முடச்சிக்காடு பதினெட்டாம் படி கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி கருத்த கண்ணன். காவனூர்.
ஏய் மாடு வந்துச்சே. ஏய் ஏய் காலி பண்ணு. ஆ ஏ லோக்கல் மாண்ணா.
மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் பிஎம்எஸ் என்ன மரக்கையர். தற்பொழுது இரண்டாவதாக வடக்கு ராஜாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர், தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக கீழ காவலர் பெரியதம்பி சேர்வை நினைவாக
இறங்குறேன்.
மகா ஸ்ரீ அவர்களுடைய மாள். நான்காவதாக ஆள பிறந்தான் பொன்னையா கோனார் நினைவாக முடச்சிக்காடு பதினெட்டாம் படி கருப்பர்.
ஓடு ஓடு ஓடு. ஏய்
தில்லாங்காடா பொய்யாத பின்னாடி ஏறிக்காமல கார்போ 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 மாடு பிரிக்கல இறங்கக்கூடாது தம்பி. பின்னாடி இறங்கினா அறிவிக்க மாட்டேன். மாடு பிரிக்கல சாரதி ரெண்டு பேரும் தான் ஓட்டிக்கிறேன். சார் கொஞ்சம் குறைச்சுங்க, சார குறைங்க.
இந்த ரோட்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆ
இல்லை இதுலலாம் இறங்கினா பாவம் மாடு விழுந்துடும்.
முத மாடு பொய்யாத நல்லூர்
இதான் அணைச்சில இந்த மாடு இருந்து
ஆ
என்பிஎம் அயன் அஸ்லாம் பிஎம்எஸ் மரக்கையர். இரண்டாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ.
ஓடு ஓடு.
முதலாவதாக பொய்யாத நல்லூர், இரண்டாவதாக தில்லாங்காடு, மூன்றாவதாக கீழ காவனூர். போடும்.
பெரிய மாடு பயப்படுது இந்த மாடு.
முதலாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் பிஎம்எஸ் சின்ன மரக்கையர். ஓட்டிக்கங்க. கவனம் கவனம் கலியா கம்பியா தம்பி கவனம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த கார்வோ கார்வோ. முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். வீடியோ அட்வான்ஸ் வாங்க. வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர்.
எவ்வளோ இதாக போட்டிருப்பாரு. ஏய் நல்ல மாடு.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம்
நல்ல கேப் விட்டுரு.
பிஎம்எஸ் சின்ன மரக்கையர்.
எவ்வளோ கேப் விட்டுருக்கு?
மூன்றாவதாக கீழ காவனூர்.
ஸ்லோ பண்ணு. கேப் விட்டுருச்சு.
முதலாவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி தெல்லாங்காடு பிரகாஷ். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் பிஎம்எஸ் சின்ன மரக்கையர். மூன்றாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ. முதலாவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், வடக்கு நாட்டாணி கோட்டை யுவராஜ் சூர்யா பிரதர்ஸ்.
முத மாடு விட்டுரு.
இரண்டாவதாக
வண்டியே தள்ளுறான் பாருங்க.
ஓ ஆமாட்டு போய் வெளியே போயிருக்கோம்.
ஆ போயிரு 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 போயிரு.
ஆ போய்க்க, முன்னாடி போய்க்க. ஓட்டு ஓட்டு எழு ஓட்டு ஓட்டு.
விட்டுருவோம் விட்டுருவோம். இதோட விட்டுருவோம். இதோட விட்டுருவோம். மாடை விட்டுரு மாடை விட்டுரு.
ஒடிக்க ஒடிக்க.
ஐயோ மாடு விட்டுரு.
போ போ.
நினைவாக முடச்சிக்காடு பதினெட்டாம் படி கருப்பர் என்பிஎம் அயன் அஸ்லாம் பிஎம்எஸ் சின்ன மரக்கையர்.
போனேன் போனேன் முன்னாடி.
மூன்றாவதாக கீழ காவனூர்.
பெரியதம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ. நான்காவதாக ஆலப்பிறந்தான் பொன்னையா கோனார் நினைவாக முடத்திக்காடு பதினெட்டாம் படி கருப்பர். முதமாடு அவுத்தாச்சு தில்லாங்காடு வடக்கு நாட்டாணி கோட்டை. தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் பி எம் எஸ் சின்ன மரக்கையர்.
இது நாலாவது அந்த பையன் வந்துட்டேன் ஓட்டு.
மூன்றாவதாக கீழ காவனூர், நான்காவதாக ஆலப்பிறந்தான். கோட்டுக்காரு எல்ல கோடு கவனம், வீடியோ எல்ல கோடு கவனம்.
அவன் ஓட்டி.
இறங்கி எழுந்தாவில் தான் ஓடினேன்.